நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து கிறிஸ்துவை போன்ற குணம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்று ரெண்டு. கிறிஸ்து மேகங்களுடனே சீக்கிரமாய் வருகிறார். கரை திரை ஏதுமில்லாமல் நாம் அவரை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும். இப்பொழுதும் நாம் கிறிஸ்துவின் அழைப்பை ஏற்க வேண்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். யோவான் பதினொன்று இருபத்தெட்டு இருபத்தொம்போது என்று அவர் கூறுகிறார். நிக்கதேமுவிடம் கிறிஸ்து கூறின வார்த்தைகள் இன்று நமக்கு நடைமுறையில் மதிப்பு வாய்ந்ததாகும். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து ஆச்சரியப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது. அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் அது இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். யோவான் மூன்று ஐந்து முதல் எட்டு வரை. தேவனுடைய மனம் மனமாற்றும் வல்லமையானது நமது இருதயங்கள் மீது இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறித்து நாம் படித்து தெய்வீக மாதிரியை நாம் பிரதிபலிக்க வேண்டும். அவருடைய குணத்தின் பூரணத்தை குறித்து தியானித்து அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மாற்றப்பட வேண்டும். ஒருவனுடைய ஆசைகள் கட்டுப்படுத்தப்படாதவரை, அவனுடைய சித்தம் கிறிஸ்துவின் சித்தத்திற்கு சிறைப்படுத்தப்படாதவரை அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. பரலோகத்தில் எந்த ஒரு பாவமோ குறைபாடோ அசுத்தமோ இல்லை. நாம் அதன் சூழலில் வாழ விரும்பினால், கிறிஸ்துவின் மகிமையை காண விரும்பினால், நாம் அவருடைய கிருபை மற்றும் நீதியின் மூலம் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களும் குணத்தில் பூரணமுள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும். இன்பம் காணுதலிலும் கேளிக்கையிலும் நாம் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. மாறாக கிறிஸ்து நமக்காக ஆயத்தம் பண்ண போயிருக்கிற மகிமையுள்ள வாசஸ்தலங்களுக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் உண்மையுள்ளவர்களாகவும் பிறரை ஆசீர்வதிக்க தேடுகிறவர்களாகவும் நன்மை செய்வதில் பொறுமையுள்ளவர்களாகவும் இருப்போமானால் கிறிஸ்துவின் வருகையில் அவர் நம்மை மகிமையினாலும் கனத்தினாலும் சாவாமையினாலும் முடிசூட்டுவார். தேவன் தாமே இப்பொழுது வாசிக்க கேட்ட தேவனுடைய வார்த்தைகளையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.